கொளத்தூர். கொளத்தூரில் யாரும் இல்லை, எங்கள் அக்காவெல்லாம் அங்கே இல்லை, எல்லாம் பெங்களூரில் இருக்கிறாங்க. அப்போ இருந்தாங்க, இப்போல்லாம் வீடு மட்டும்தான் இருக்குது. எல்லாம் பெங்களூரில் போய் ஒரு தொழில் பண்ணிட்டு பெங்களூர் பெங்களூர்லேயே இருக்காங்க. ஏதோ அவங்க ஒன் இயருக்கு ஒரு டைம் வருவாங்க ஊருக்கு. ம் நாலு பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ஆச்சு. மறைஞ்சிட்டு பார்க்குறீங்க, யாரும் பார்க்குறீங்க? வாங்க கமெண்ட் போடுங்க. மூணைங்களா வாங்க, படுத்துங்க, கம்முன்னு படுத்துங்க. செல்வலட்சுமி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்னு சொன்னாங்க, இங்கே காணோம். ஆனால் வருவாங்க, வந்து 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 சப்போர்ட் பண்ணிட்டு போவாங்க. இவங்கெல்லாம் இருக்கிற லைவ் வர இருக்கிறவங்க எனக்கு பயம் இல்லை. பார்க்கலாம், இனிமேல் பகலில் ஒரு லைவ் போடுறேன். ஏய் வா, வெளியே போவாதடா. இந்தா பஸ், ஒன்றும் கூப்பிடல அவனை கரீனை. எமிலி வா, படுத்துங்க வா. நாலு பேர் இருக்கிறீங்க லைவ்ல, கமெண்ட் போடுங்க, படிக்கலாம். Twenty four minutes. Ten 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 message வருது. கமெண்ட் இருக்குது தானே, ஆல் கமெண்ட் ஆல் கமெண்ட்லாம் இருக்குது. சிக்ஸ் ஆறு பேர் இருக்கிறீங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. பிடிச்சிருந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோ பாருங்க. இது போட்டிருக்கிறேன். ஒன்பது பேர் இருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் கூட வரல. ஒரு லைக் போட்டுருங்களேன். மூணு பட்டன் இருக்கு, அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரு லைக் போடுங்க.
என்ன இருக்கும் டைம் டைம் வருது, மெசேஜ் வரலையோ? இல்லை இல்லை, யாரதோ லைவ் நோட்டிஃபிகேஷன் வருது எனக்கு. ராஜி லைவ்ல இருக்கிறீங்களா? ராஜி லைவ் போடுறாங்க தெரியலையே. காற்று போகிற எப்படி காற்று அடிக்குது? மழை இல்லாத சும்மா வர்ற காற்று. காத்தோடு பூரோசா. மூணு பேர், ஒன்பது, இப்போ ஆறு, இப்போ மூணு. ஏன்? ஆறு பேருக்கு கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க, கமாண்ட் போடுங்க. யார் கமாண்ட்? கல்பனா இருக்கு, கல்பனா நோன்றாங்க. செல்வி சிஸ்டர் இத்தனை கமாண்ட். செல்வி சிஸ்டர் மலையாங்கிறாங்க. கல்பனா பூனை என்ன பண்ணுது? செல்வதார் முடி எப்போ வெட்டினீங்க? நேற்று. செல்வராஜ் அண்ணா மழையா? இல்லை. எப்பா.